அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, சிறப்பாக இந்த புதிய நாளில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்குமே இந்த நாளை ஒரு புதிய நாளாக, ஒரு மகிழ்வின் நாளாகவே கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாகவே இந்த நாளிலே முகமலர்ச்சியோடு மகிழ்ச்சியோடு தொடங்குவோம். பிரியமானவர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். ஆம் பிரியமானவர்களே, நான் திருச்சி அமலாசிரமம் புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய துணை அதிபராக இருக்கிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த திருத்தலத்தை நாடி வருகிறார்கள். கும்பகோணம் மறை மாவட்டம், திருச்சி மறை மாவட்டத்திலிருந்து அநேக மக்கள் நம்பிக்கையோடு வருகிறார்கள், நடந்து வருகிறார்கள். இந்த இடத்துல வந்து நான் சென்றால் எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று வருகிறார்கள். அந்த அளவுக்கு புனித அந்தோணியார் மக்களை கவர்ந்திருக்கிறார். அவ்வளவு கோடி அற்புதங்களை ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்திருக்கிறார். அதை உணர்ந்த மக்கள் தான் இங்கு நாடி வருகிறார்கள். 3 வாரம், 6 வாரம், 9 வாரம், 13 வாரம் என்று கணக்கெடுத்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஜெபிக்கிறார்கள். அதை எல்லாமே அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அதில் ஒரு சிறிய நிகழ்ச்சி கூட நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சென்ற வாரம் என்னிடத்துல ஒருத்தவங்க வந்து பேசினாங்க. நான் அவங்களுக்கு ஜெபம் பண்ணி அனுப்பினேன். அந்தோணியார்கிட்ட போங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, எல்லாமே எல்லா தடைகளும் நீங்கிடும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பல ஆண்டுகளாக 37 வயசு ஆயிடுச்சு மகனுக்கு, திருமணம் ஆகலை, பெரிய கஷ்டமா இருக்குது, எந்த ஒரு நல்ல பெண்ணும் கிடைக்கல அப்படின்னு கண் கலங்கி இருக்காங்க. எப்படி எங்களால் அந்த திருமணம் நடத்த முடியுமா, என் மகனுக்கு அந்த திருமணம் நடக்குமானே தெரியல அப்படின்னு கண் கலங்கி இருந்தாங்க. அவர்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லிட்டு, இந்த அந்தோணியார் மேல நம்பிக்கை வைங்க, போய் ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை கோயிலுக்கு அனுப்பினேன். அந்தோணியார் பாதம் அவர்கள் அமர்ந்து கண்ணீரோடு ஜெபித்து சென்றார்கள். அன்றைய மறுநாளே அவர்களுக்கு நல்ல வரன் வந்தது. அது டக்குன்னு வந்து மேரேஜே ஃபிக்ஸ் ஆகிட்டு என்கிட்ட பத்திரிகையோடு வந்தார்கள். பிரியமான 3 வாரம் கழித்து பத்திரிகையோடு வந்து உங்ககிட்ட நாங்கள் வந்து ஜெபிச்சுட்டு போனோம், அந்தோணியார்ட்ட கண்ணீரோடு ஜெபிச்சோம், அன்னைக்கு இருந்து மறுநாளே எங்களுக்கு திருமணம் வந்து செட் ஆயிடுச்சு. பாருங்க, பத்திரிகையோடு வந்து நிற்கிறோம், எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, கண்ணீரோடு அழுகுறாங்க. இவ்வளோ பெரிய பொதுமை எங்க வாழ்க்கையில் அந்தோணியார் செய்துட்டார் அப்படின்னு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மக்களை கண்ணீரை துடைப்பவராகவே கோடி அற்புதர் இயேசுவின் இடத்துல எல்லா வரங்களையும் பெற்றுக் கொடுக்கிறார். எனவே இந்த புனித அந்தோனியாருடைய பக்தி முயற்சியை வளர்க்க நாம் முயற்சி எடுப்போம். பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்பாக இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசருடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த 3 பேருமே புனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒண்ணுதான், கடவுள் மீது இயேசு மீது நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கை இயேசுவோடு இருந்த இணக்கமான ஒரு உறவு தான் இன்று அவர்களை புனிதராக உயர்த்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இதோ இந்த புனிதருடைய வாழ்க்கை நாம் கற்றுக்கொள்வது, நானும் இவர்களை போன்று எவ்வளவுதான் இடைஞ்சல்கள், துன்பங்கள், துயரங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்தாலும் நம்பிக்கையோடு இயேசுவினிடத்தில் அதை நான் ஒப்பு கொடுக்கிற பொழுது, நம்பிக்கையோடு நான் இயேசுவிடம் நாடி செல்லுகிற பொழுது எனது வாழ்க்கையில் எல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்ற நம்பிக்கையை வளர்க்க இந்த திருவிழா நமக்கு உதவியாக இருக்கட்டும். பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு இன்று கொடுக்கிற உன்னதமான மன்னா, இன்றைய உணவு யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 19-27 முடிய பகுதிகள். இந்த பகுதியிலே லாசர் மரித்திருக்கிறார். 2 நாட்கள் ஆகிவிட்டது. அந்த வழியே இயேசு வருகிறார் என்று மார்த்தா கேள்விப்பட்டு, இயேசு வராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்திருக்கிற தன் சகோதரனை கூட விட்டுட்டு இயேசுவை நாடி ஓடுறாங்க பாருங்க. ஓடி இயேசு கிட்ட சொல்றாங்க, என்னுடைய தம்பி சகோதரன் இறந்து விட்டான், அவனை உயிர்ப்பிக்க நீங்க எங்க கூட இருந்திருந்தீங்கன்னா ஒருவேளை அவன் இறந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இயேசு சொல்றாரு, உயிர்ப்பு நானே, நான் அவருக்கு உயிர்ப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு எல்லாமே தெரியும், இறுதி நாள் எல்லாருமே உயிர்ப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. இல்ல இல்ல, நானே வாழ்வும் உயிரும் உயிர்ப்புமாக இருக்கிறேன் என்று சொன்ன உடனே நம்புகிறார்கள். ஆம் ஆண்டவரே, நான் நம்புகிறேன், உம்மால் முடியும் என்று சொல்லி மார்த்தா இயேசுவை கூட்டிச் செல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வை நான் படித்து தியானித்த பொழுது எனக்கு கிடைத்த 3 முக்கியமான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் கருத்தாக, இயேசுவுக்கு உயிர்ப்பின் மீது அதிகாரம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ஒரு இயற்கையான ஒரு இறப்பு என்பது எல்லாருக்கும் தெரியும். இறப்புக்கு அப்புறம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த யூத கலாச்சாரத்திலும் அன்று வாழ்ந்த ஒரு சூழ்நிலையிலும் இயேசு உயிர்ப்பை கூட என்னால முறியடிக்க முடியும் என்று சொல்லி அந்த இடத்திலே லாசரை உயிர்க்க செய்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, 3 நாட்கள் ஆயிடுச்சு. ஏன் உடனே இயேசுவுக்கு தகவல் தெரிஞ்சு வந்திருக்கலாம்? ஏன் இந்த 3 நாள் தாமதம்? வாழ்க்கையில கடவுளுடைய திட்டம் நிறைவடைய வேண்டும், அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் நம்ப வேண்டும், நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னா கடவுள் கொஞ்சம் தாமதம் செய்யத்தான் செய்கிறார். இந்த 3 நாள்ல வந்ததுனால தான் இந்த புதுமை ஒரு பெரிய புதுமையாக மாறியிருக்கும். அவர் மரித்த உடனே வந்து செஞ்சிருந்தாருன்னா ஒருவேளை மூச்சு நின்று இருக்கும், அவங்க ப்ரெஸ் பண்ணி அவர் ஏதாவது ஒரு வித்தை பண்ணி அவர் உயிர்க்கு செஞ்சிருக்கலாம். அது ஒரு பெரிய பெரிய ஒரு அதிசயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு கூட மருத்துவமனைக்கு யாராவது இறந்துட்டா தூக்கிட்டு போறோம், போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க. திடீர்னு ஒரு வேலை அந்த ஹார்ட் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்துச்சுன்னா அது உயிர் பெற செய்கிறது இல்லையா? அதே போல நடந்திருக்கும் மக்கள் நம்ப கூடாதுங்கிறதுக்காகவே 3 நாள் தாமதமாகவே இயேசு செல்லுகிறார். அப்ப எல்லாமே 3 நாள் ஆயிடுச்சுன்னா யூதர்களுடைய சிந்தனைப்படி அது துர்நாத்தம் அடிக்கும், அவ்வளவுதான், அது உடம்பே அப்படியே சின்ன பின்னமா மாறிடுச்சுன்னு நினைச்சிருவாங்க. அப்ப 3 நாள் கழிச்சுதான் இயேசு போறாரு, புதுமை செய்கிறார். பாருங்க, அந்த இறந்த உடலை உயிர்க்க செய்கிறார். உயிர்ப்புக்கு ஆண்டவருக்கு சக்தி உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, மார்த்தாளின் நம்பிக்கையை போன்று நமது நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மார்த்தா மரியா, இயேசு ஒரு நாள் வீட்டுக்கு போறாரு. அப்ப இயேசு மரியா கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறார். மார்த்தா பரபரப்பா இருந்தாங்க. அந்த நேரத்துல இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்ல, மார்த்தா இயேசுக்கு எப்படிலாம் விருந்து கொடுக்கலான்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மரியா இயேசுவோடு அமர்ந்து இறைவார்த்தை கேட்டு கொண்டிருந்தார்கள். இந்த இடத்துல பாருங்க, எந்த அளவுக்கு மார்த்தாவுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இறந்ததை கூட இயேசுவால் குணப்படுத்த முடியும்னு நம்பிட்டு தன்னுடைய சகோதரனை உடலை போட்டுட்டு ஓடுறாங்க பாருங்க. இயேசு இந்த வழியை வர கூட்டிட்டு வந்தா ஏதாவது நடக்கும்ங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த ஆழ்ந்த நம்பிக்கை மார்த்தாவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த மார்த்தா ஓடி இயேசுவிடத்தில் சொல்லி கூட்டி வருகிறார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தா ஐயோ இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லை, நான் இனி சாக வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். நம்ம பெரிய பிரச்சனை வந்துச்சுனாக்கா கடவுளை நினைக்கிறதே கிடையாது. யார் யாரெல்லாம் போய் நம்ம உதவி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் வருது, இயேசு மேல சிந்தனை இல்லை. ஆம் பிரியமானவர்களே, பெரிய துக்கம் துயரம் வாழ்க்கையில் ஏற்படுகிற பொழுது எனது நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? இயேசு மீதா அல்லது மற்ற மனிதர்கள் மீதா, மற்ற பொருட்கள் மீதா என்று சிந்திக்க வேண்டும். இறுதியாக இந்த நாளினுடைய நற்செய்தியின் மூலமாக நான் கற்றுக்கொண்டது, நான் தியானித்த ஒரு மிகப்பெரிய சிந்தனை, இயேசு கிறிஸ்து துக்கத்திலும் நம்மோடு இருக்கிறார், துயரத்திலும் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்ம துயரத்தில் இருக்கலாம், துக்கத்துல இருக்கலாம், எங்க வீட்டுல இறந்துட்டாங்களே, அந்த நேரத்துல பல்வேறு வேதனையில கண்ணீரை நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது கூட இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர வேண்டும் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, துக்கம், மரணம், இறப்பு என்பது நம்முடைய மனித வாழ்க்கையில பெரிய இழப்பு தான். நம்ம கூட இருந்தவங்க, நம்மளை உருவாக்குனவங்க, நமக்கு எல்லாமே துணையா இருந்தவங்க திடீர்னு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள மனது வராது. ஆனால் அப்படிப்பட்ட இறப்பில் கூட, இழப்பில் கூட கடவுள் நம்மோடு இருக்கிறார். அந்த இழப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை கொடுக்கிறார். அந்த இறப்பின் மூலமாக ஒரு பெரிய பாடத்தை நமக்கு கற்றுக்கொள்ள வைக்கிறார். அந்த மனிதர்கள் இப்படியெல்லாம் இருந்தார்கள், நானும் அவர்களை போன்று இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல உயர்ந்த பண்பை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட அது மாறுகிறது. நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது அவங்கள பத்தி நினைப்போமா? இல்லை.
அவங்க செஞ்ச நல்லது நினைப்போமா? இல்லை. அவங்கள பாராட்டி இருப்போமா? இல்லை. ஆனா ஒரு குடும்பத்துல அவங்க மரிச்சிட்டாங்கன்னா எவ்வளவுதான் அவங்க தப்பு செஞ்சிருந்தா கூட அதெல்லாம் கண்ணுக்கு வராது. அவங்க செஞ்ச நல்லது மட்டும்தான் வரும். ஐயோ எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களே, நான் போகும்போதெல்லாம் பக்கத்திலேயே இருப்பீங்களே, எனக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நீங்க தானே முதல்ல வந்து நிற்பீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பண்புகளை அவரை மரித்த பிறகுதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த பண்புகளை எல்லாம் நாமும் நினைத்து பார்க்கவும் அதன்படி வாழ்வுமே ஒரு இறப்பானது நமக்கு துணையாக இருக்கிறது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இறப்பு இழப்பு எல்லாம் ஒரு பெரிய இடி விழுந்தது போன்ற ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் அந்த நேரத்தில இழப்பின் மத்தியிலே இறப்பின் மத்தியிலே இயேசு நம்மோடு இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார், நமக்கு தேவையான அனைத்தையுமே கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையை உறுதியாகவே நாம் பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியானது நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய இந்த நற்செய்தி பகுதியை படித்து சிறப்பாக இந்த நாளினுடைய அந்த புனிதருடைய வாழ்க்கையை நாம் தியானித்து எப்படி எனது நம்பிக்கையை நான் வளர்த்து கொள்ள முயற்சி எடுக்கப் போகிறேன், மார்த்தாளை போன்றா அல்லது மரியாளை போன்றா அல்லது இறந்த லாசரை போன்றா, எப்படி எனது நம்பிக்கை இருக்க போகிறது? நம்பி இருப்பவர்களை, உறுதியான நம்பிக்கையில் இருப்பவர்களுக்கு பெரிய அற்புதங்களை கூட கடவுள் செய்கிறார். நமது துன்பத்தில் நம்மோடு துணையாக இருக்கிறார். உயிர்ப்பை எதிர்க்கக்கூடிய, உயிர்ப்பையும் முறியடிக்கக்கூடிய, ஒரு சாவை முறியடித்து உயிர்ப்பை கொடுக்கக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூட இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள் தொடங்குவதற்கு முன்பாக கண்களை மூடி நம்மை ஒப்பு கொடுத்து தொடங்கலாமா? அன்பு இயேசுவே, இதோ சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே உமது பாதம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், இவர்கள் எண்ணங்களை ஆசீர்வதியும், இவர்கள் எதிர்பார்ப்புகளை ஆசீர்வதியும். ஒரு நாளும் இவர்களை விட்டு விலகி சென்று விடாதேயும். தீய மனிதர்களுடைய பொல்லாத செயல்கள் இவர்களை தாக்காமல் இருக்கட்டும். ஆண்டவரே, இவர்கள் நினைக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சியில் எல்லாம் ஒரு துணை இருந்து அதை எல்லாம் முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ இவர்களுக்கு ஆசிரியை கொடுப்பீராக. மருத்துவமனையிலே, வீடுகளிலே படுத்த படுக்கையில் இருப்பவர்கள், மறு சிகிச்சை செய்து குணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், அவர்கள் உடலை முழுமையாக குணப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உம்மோடு இணைந்து அவர்கள் பயணிக்க ஆற்றல் கொடுப்பீராக ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே, தீய சாத்தானுடைய அழகையினாலும் பொல்லாருடைய வஞ்சக செயலாலும் ஒவ்வொரு நாளும் முடக்கப்பட்டிருக்கிறவர்கள் உயிர் தெழட்டும், அவர்கள் வாழ்விலே உண்மையை காணட்டும் ஆண்டவரே. இன்னும் பல்வேறு நேரங்களிலே பல்வேறு பாவ வாழ்க்கையில் நாங்கள் மூழ்கி இறந்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து எங்களுக்கு உயிர்ப்பை கூடும், பாவத்திலிருந்து மீண்டு வர எங்களுக்கு ஆற்றலை கூடும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது பிள்ளைகளை தூய ஆவியால் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.